ரெடியா இருங்க மக்களே. அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கனமுதல் மிக கனமழையானது ரொம்பவே தீவிரமா இருக்க போது. ஏற்கனவே நம்ம அறிவிப்புகள்ல கொடுத்த மாதிரியே மழை பொழிவு தமிழக கடலோர மாவட்டங்கள்ல பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சில மாவட்டத்துல லேசான மழை, மிதமான மழை எல்லாம் இப்போவே நமக்கு அங்கொன்றும் இங்கொன்றுமாக பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. இது படிப்படியாக மிதமான மழையிலிருந்து அப்படியே கனமழையாக அதிகரிக்கும். இன்றைக்கு மாலை இரவுலையும் நம்ம வந்து மழை பொழிவு எதிர்பார்க்க முடியும். வரக்கூடிய பன்னிரெண்டாம் தேதி முதல் கனமழையானது கடலோர மாவட்டத்தில் கண்டிப்பாக இருக்கு. சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா பகுதிகளுமே கடலோர மாவட்டத்துல யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ எல்லாருக்குமே மழை வர வாய்ப்பு இருக்கு. அதுல குறிப்பா ஒரு நான்கைந்து மாவட்டத்துல மிக கனமழையும் நேற்றைக்கு நம்ம சொல்லியிருந்தோம். நிறைய பேர் அதை கேட்டிருப்பீங்க. கேட்கலன்னா போய் நேற்றைக்கு வானிலை அறிக்கையில போய் கேளுங்க. நாலு மாவட்டங்கள் மிக கனமழை அனௌன்ஸ்மெண்ட் நம்ம கொடுத்திருக்கிறோம். தொடர்ந்து பார்க்கலாம். நீங்க மறக்காம எல்லாருமே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. தமிழக கடலோர மாவட்டத்தில் சில இடத்தில் இன்று இரவு முதலாக கணிசமாக லேசானதிலிருந்து மிதமான மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு அடுத்தடுத்த தேதிகள் அனௌன்ஸ்மெண்ட் கிடைக்கும். ஏன்னா இப்போ ஏற்கனவே இப்போ ஒரு டேட் அனௌன்ஸ்மெண்ட் நம்ம கொடுத்துருக்குறோம். ஜான்வரி டுவெல்லேருந்து சிக்ஸ்டீன் வரைக்கும் நமக்கு ரெயின்ஃபால் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம ஒரு டேட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்குறோம். கண்டிப்பாக அந்த டேட் அனௌன்ஸ்மெண்ட் படி நமக்கு மழை வாய்ப்புகள் நிச்சயமாக தமிழ்நாட்டில் பதிவாகிறோம். ஐந்து நாட்களுக்கு தொடர் மழை காத்திருக்கு. அதுல சில மாவட்டத்துல கனமழையா இருக்கும், சில மாவட்டத்துல மிக கனமழை வரைக்கும் வெளுத்து வாங்கி விட்டுரும். ஆகவே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் படிப்படியாக நாளை முதல் நமக்கு மழையினுடைய தீவிரம் கண்டிப்பாக அதிகரிக்கும். ஞாயிற்றுக்கிழமை முதல் கடலோர மாவட்டங்களில் நிறைய பகுதிகளில் பலத்த மழையானது மிக தீவிரமாக பதிவாகும். அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, பகுதியாக மிதமான மழை பெய்யும். கடலோரம் மற்றும் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் கனமழையும் வெளுத்து வாங்கும். சென்னை முதற்கொண்டு நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி வரைக்குமே நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவுகள் கனமழையாக படிப்படியாக அதிகரிக்கிறத நம்ம பார்க்க முடியும். நமக்கு ஏற்கனவே நிறைய மேகக்கூட்டங்கள் அவ்வப்போது வர தொடங்குது. கடலோர மாவட்டத்துல நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், மேகக்கூட்டங்கள் அதிக அளவுல நமக்கு வர தொடங்குது. இனி வரும் நாட்களிலும் அதிக அளவு நமக்கு மேகக்கூட்டங்கள் நிச்சயமாக பார்க்க முடியும். நாளை முதல் அனைத்து கடலோர மாவட்டங்களிலும் படிப்படியாக கனமழையானது தீவிரமாக தொடங்கும். ஏன்னா எண்ணெயிலிருந்து நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்கு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாளை முதல் படிப்படியாக கடலோர மாவட்டத்தில் கனமழை தீவிரமாக தொடங்கி பின்னர் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் மிக கனமழையும் கண்டிப்பாக அதிகமாகும். ஜனவரி பதிமூன்று மற்றும் பதினான்காம் தேதி டேட் நோட் பண்ணிக்கோங்க. எப்போ வந்து மிக கனமழை இருக்கும் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம சொல்றோம்.
மிக கனமழை பொறுத்த வரைக்கும் ஜனவரி பதிமூணு மற்றும் பதினாலு இந்த ரெண்டு நாளில் தான் திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், தென்காசி போன்ற மாவட்டத்தில் கடுமையாக கன முதல் மிக கனமழையானது பதிவாக வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த மழை பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டத்திற்கு அதிகமான ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையாக நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏன்னா தென் மாவட்ட பகுதிகள் தான் ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாகும். வட தமிழ்நாட்டை விட தென் தமிழ்நாட்டில் அதிக மழை பொழிவு பதிவாக வாய்ப்பு இருக்கு. அதுக்காக நமக்கு வந்து வட தமிழ்நாட்டில் மழை பெய்யாம போயிடும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் பரவலாக மிதமான மழையானது நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அதற்கு அடுத்தபடியாக டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலையும் அதிகபட்சம் கனமழை வரைக்கும் வர வாய்ப்பு இருக்கு. இங்க வந்து மிக கனமழை எதிர்பார்க்க முடியாது. டெல்டாவில் வந்து மிக கனமழை எதிர்பார்க்க வேண்டாம். ஏன்னா இங்க வந்து கனமழை மட்டும்தான் பதிவாகும். சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரைக்கும் இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டத்தில் கனமழை மட்டுமே பதிவாகும். எங்கெல்லாம் மிக கனமழை இந்த பதிமூணு மற்றும் பதினாலுல வந்து பதிவாகும் அப்படின்னா தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் ராமேஸ்வரம், ராமநாதபுரம், மண்டபம், தொண்டி பகுதிகள், அதுக்கப்புறம் தூத்துக்குடி மாவட்டத்துல காயல்பட்டினம், ஏரல் பகுதிகள், திருச்செந்தூர், இங்கெல்லாம் வந்து கன முதல் மிக கனமழையாக இருக்கும். நிறைய பேர் இந்த பொங்கல் நாட்கள்ல பிளான் பண்ணியிருக்கீங்க. குறிப்பா இந்த தூத்துக்குடி மாவட்டங்கள், திருநெல்வேலி மாவட்டங்கள், தென்காசி போறதுக்கு நிறைய பேர் பிளான் பண்றீங்க. கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மழையும் சேர்ந்து வருகிறது அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்கு எச்சரிப்புகள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஜனவரி பதிமூணு மற்றும் பதினாலாம் தேதிகளில் கனமழையானது தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் அநேக இடங்கள்ல பலத்த மழை தீவிரமாகும். டெல்டா மாவட்டத்துல எல்லா பகுதிகளுக்குமே கனமழை இருக்கு. தென் மாவட்டத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அரியலூர் மா குறிப்பாக தென் மாவட்டத்துல மதுரை மாவட்டங்கள், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில மாட்ரேட் ரெயின்ஃபால் என சொல்லக்கூடிய மிதமான மழை மட்டும்தான் இருக்கும். அதிக அளவு கனமழையானது எதிர்பார்க்க முடியாது. அதனால மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில இருக்கிறவங்க மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில இருக்கிறவங்க கனமழை எதிர்பாருங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில இருக்கிறவங்க விட்டு விட்டு மிதமான மழையும் சில நேரங்களில் கனமழை வந்து கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் எதிர்பார்க்க முடியும். ஆஹ் குறிப்பா தென் மாவட்டத்துல ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழையானது மிக வலுவாக பதிவாக வாய்ப்பு இருக்கு பதிமூணு மற்றும் பதினாலுல. இதுதான் மழைக்கான வானிலை அறிவிப்புகள். மிக தெளிவாக நம்ம சொல்லிட்டோம். இதற்கு மேல வந்து இன்னும் நம்ம தெளிவா சொல்ல முடியாது. எங்கெல்லாம் கனமழை கிடைக்கும், எங்கெல்லாம் மிதமான மழை வரும், எங்கெல்லாம் கன முதல் மிக கனமழை பெய்யுங்கிற தகவலை மிக தெளிவா நம்ம சொல்லிட்டோம். அதனால அதுக்கப்புறம் இந்த பொங்கல் முடிஞ்சதுக்கு அப்புறமும் நமக்கு நிறைய மழை வர வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு அந்த டேட் அனௌன்ஸ்மெண்ட்லாம் ரெகுலரா வேணும், டெய்லி வந்து உங்களுக்கு அந்த டேட் அனௌன்ஸ்மெண்ட்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் முடியும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு பொங்கல் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து எப்போல்லாம் உங்களுக்கு மழை வரப்போகுதுங்கிறத தேதி முதற்கொண்டு நம்ம சொல்லிடுவோம். சொல்கிற தேதிகளில் கரெக்டாக மழை வரும், நீங்கள் எதிர்பார்க்கலாம். சரிங்க, இவ்வளோ தூரம் கடலோர மாவட்டங்கள் பற்றி அதிக நேரம் பேசிக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் அந்த உள் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சியை பற்றி நீங்கள் பேசவே மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக உள் மாவட்டங்கள் பற்றி நம்ம பேசலாங்க. ஆனால் இங்கே வந்து நமக்கு மழை வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரிலாம் மழை ரொம்பவே குறைவாக இருக்குது. அதிக அளவு நமக்கு மழையானது எதிர்பார்க்க முடியல. அப்படியே மழை வந்தாலும் ஏதோ சில இடத்துல லேசான சாரல் மழை போல பெய்யுமே தவிர மற்றபடி ஒரு கனமழையோ இல்லை மிக கனமழையோ வருவதற்கான வாய்ப்புகள் உள் மாவட்டத்துல இல்லாமலேயே இருக்கு. அதனாலதான் நம்ம வந்து உள் மாவட்டங்கள் வந்து நம்ம சொல்ல மாட்டோம். உள் மாவட்டத்துல வந்து நம்ம வந்து கொஞ்ச நேரம் மட்டும் ஒரு நிமிஷத்தோட அந்த வானிலை அறிக்கை முடிஞ்சிரும். நீங்க உள் மாவட்டங்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டைலாம் சொல்ற அளவுக்கு இல்லை. ஏன்னா அங்கே மழை பொழிவு ரொம்ப குறைஞ்சி போயிருக்கு. ஆனால் பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்குங்க. மழை மட்டும்தான் வரல, ஆனா பனிப்பொழிவு ரொம்ப மோசமாக இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்கள், சேலம் மாவட்டங்கள் நல்ல பனிப்பொழிவு. அதிகாலையில் நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், நான்கு மணி ஐந்து மணி போல அதிகாலையில நீங்க பார்த்தீங்கன்னா அவ்வளவு பனிப்பொழிவு உள் மாவட்டத்தில் ரொம்ப தீவிரமாக இருக்க வாய்ப்பு. மற்றபடி நம்ம வந்து உள் மாவட்டத்திற்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு இதுக்கப்புறம் தென்மேற்கு பருவமழையில தான் உங்களுக்கு நம்ம நிறைய அலர்ட், மிக கனமழை, அதிக கனமழையெல்லாம் கொடுக்க போறோம். ஒருவேளை தென்மேற்கு பருவமழை வரக்கூடிய இந்த ஜூன் ஜூலைல அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வெப்பசலன இடிமழை நிறைய இருக்கு. இந்த சேலம், நாமக்கல், கரூர்லாம் வந்து ஏப்ரல் மே மாதங்களில் அதிக அளவு வெப்பசலன இடிமழை நிறைய இருக்கு. கண்டிப்பா நம்ம சொல்றோம், பொறுமையா காத்திருங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில் விட்டு விட்டு நமக்கு லேசானது முதல் மிதமான மழை மட்டும்தாங்க கிடைக்கும். ஆஹ் நமக்கு வந்து குறிப்பா நீலகிரி, கோயம்புத்தூர் நீலகிரி கோயம்புத்தூர்ல வான மேகமூட்டமும் பனிப்பொழிவு ரொம்ப அதிகமா இருக்கும். ஏன்னா அந்த பொள்ளாச்சி கிண கிணத்துக்கடவு பக்கம்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி ரெண்டுமே வந்து வான மேகமூட்டமும் பனிப்பொழிவு மட்டும்தான் ரொம்ப அதிகமா இருக்கும். ஆனா தேனி மற்றும் தென்காசியில வந்து பனிப்பொழிவு சற்று தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. அதே போல மழையும் வரும். ஏன்னா இப்ப அடுத்து வரக்கூடிய ஜனவரி பதிமூணு, பதினாலு மற்றும் பதினஞ்சுல தேனி மற்றும் தென்காசியில கனமழையும் காத்திருக்கு. இந்த மழை முடிஞ்சதுக்கு அப்புறமும் பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக ஆரம்பிக்கும். கன்னியாகுமரியில வந்து மிதமான மழை மட்டும்தான் எதிர்பார்க்கலாம். அதிக அளவுல மழை வாய்ப்புகள் கிடையாது அப்படிங்கிறதையும் மிக தெளிவா நம்ம சொல்லிடுறோம். நீங்க நண்பர்களே மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருமே துல்லியமான வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. எவ்வளவு சுருக்கமாக நம்ம அந்த வானிலை அறிக்கையை சொல்ல முடியுமோ சொல்லி கொண்டிருக்கிறோம். உங்க ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய ப்ராடக்ட்ஸை மறக்காம வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்றதுன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு தேவையான பொருட்கள், மழை காலங்கள் மற்றும் குளிர்காலங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே விற்பனை செய்யப்படுகிறது. நீங்க வேணும் அப்படின்னா நீங்க வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளலாம். தொடர்ந்து நீங்க ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க.